இந்த கேமரா தான் ஜூமெல்லாம் கூட இருக்கும். ஸோ இப்போ வந்து மெமரி கார்டு இல்லை, அதனால் வீடியோ ஷூட் பண்ண முடியாது.
பார்த்தீங்கன்னா பைக்கு ஃபுல்லாக வயரிங் செட்டு மாற்றுறது தான் வந்திருக்கோம். ஸோ பைக்கு இதாக இருக்குது. செஞ்சு முடியும் போது கிட்டத்தட்ட நைட்டு 11 மணி 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் பஞ்சிகாவத்தையில் தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ பத்தாவதுக்கு காசுக்கு காசும் போயிடுச்சு, வேலையும் சரியாக செய்யலை. மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி, அதாவது 3 பேமெண்ட்டில் கட்டி முடிக்கிற மாதிரி டயர் ஒன்று வாங்கி போட்டேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொழும்புல தான் இருக்கேன். ஸோ போன வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம கொழும்புலேருந்து ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து ஊர்லேருந்து கொழும்புக்கு ட்ரெயினில் வந்தேன். அதாவது பதுளையிலேருந்து கொழும்புக்கு ட்ரெயினில் வந்த விளாக் தான் போன வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட பார்ட் 2 வீடியோ வந்து அடுத்த வீடியோவாக வரும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். ஸோ அதில் தான் ஒரு சின்ன சிக்கல் ஒன்று ஆயிடுச்சு. ஸோ அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பதுளையிலேருந்து கொழும்புக்கு ட்ரெயினில் வந்த விளாக் தான் போன வீடியோ போட்டிருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட அது ஒரு 30 நிமிஷம் 35 நிமிஷம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட இன்னும் பார்ட் 2 வீடியோ இன்னும் ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் வீடியோ இருக்குது. ஸோ அதையும் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லுவேன் பார்ட் 2 வீடியோ அடுத்து வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வீடியோ வராமல் ஏன் இந்த வீடியோ வருதுன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் பெஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்ட் 2 வீடியோ ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து ஒரு கேமரா ஒன்று கொடுத்தாரு. ஸோ இதை வச்சு வீடியோ எடுத்து பாருங்கள், நல்லா வருதா அப்படி அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேமரா ஒன்று கொடுத்தாரு. நானும் அதை வாங்கி ஓகே செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரெயினில் வரும்போது அதில் தான் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு வந்தேன். அது இல்லாமல் நான் வந்து இப்போ ஃபோனில் தானே வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு வரேன், என்கிட்ட சரியான கேமரா ஒன்றும் இல்லாதனால ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதுலேயும் பவர் பேங்கும் பெருசாக இல்லை, ஃபோன் சார்ஜ் மட்டும்தான் அன்னைக்கு ஃபுல்லாமே யூஸ் பண்ணேன். கொழும்புக்கு வரத்துக்கு நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 மணித்தாலும் ட்ராவல் தான் அந்த ட்ரெயின் வ்ளாக். ஸோ அதை வந்து ஃபுல்லாமே ஃபோன்லேயே ஷூட் பண்ண முடியாது எப்படியுமே. ஏன்னா ஃபோனில் அவ்வளோ தூரம் பேட்டரி சார்ஜ் நிற்காது, எப்படியுமே ஆஃப் ஆயிருன்னு தெரியும். ஸோ அதனால் அந்த கேமராவையும் போயிட்டு எடுத்து இதில் ஷூட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கேமராவை எடுத்துகிட்டு போனேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேமரா தான் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கொடுத்தாரு. இதை வச்சு வீடியோ ஷூட் பண்ணி பாருங்கள் என்ன ஆகுதுன்னு சொல்லி. இது மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிக்கோன் கூல் பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாடல் ஒன்று, கொஞ்சம் பழைய மாடல் தான். ஸோ ஆனாலும் ஃபுல் HD வரைக்கும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம் அதில். இந்த கேமரா தான் ஜூமெல்லாம் கூட இருக்கும். ஸோ இப்போ வந்து மெமரி கார்டு இல்லை, அதனால் வீடியோ ஷூட் பண்ண முடியாது. இந்த கேமராவை தான் அன்றைக்கி எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ஸோ அந்த கேமரா தான் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு கொடுத்துருந்தாரு. கொஞ்சம் பழைய கேமரா தான் இருந்தாலும் அதில் வீடியோ ஷூட் பண்ணலாம். ஏன்னா ஃபுல் HD வரைக்குமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ அந்த குவாலிட்டி போதும் அப்படின்னு சொல்லி நானும் அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். பேட்டரி பேக்கப்லாம் நல்லா நின்றுச்சு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து ஒரு மெமரி கார்டு ஒன்று போட்டு தான் யூஸ் பண்ணேன். அதை வீட்டில் வந்து பார்க்குறேன், எந்த ஒரு ஃபுட்டேஜுமே ரெக்கார்ட் ஆகியே இல்லை. ஸோ அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வீடியோ ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. வீட்டில் வந்து லெப்பில் போட்டு ஒன் பண்ணுறேன் ஒன் பண்ணுறேன், எதுவுமே ஒன்றாகலை. எல்லாமே எரர் ஃபைல் எரர் ஃபைல்னு சொல்லியே மெசேஜ் வருது. ஸோ அதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ என்னடா பண்ணுறது, இப்போ பார்ட் 2 வீடியோவும் தர்றேன்னு சொல்லிட்டேன், இப்போ எப்படி நான் அதை எடிட் பண்ணி போடுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ முடியாமலே போயிடுச்சு. ஸோ அதனால தான் பார்ட் 2 வீடியோ போட முடியல. ஸோ அதுதான் பெஸ்ட்டு விஷயம். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைக் அப்டேட் தான். ஸோ பைக்கை வந்து விற்கிறேன் நான் கேட்டிங்கன்னா இல்லை விற்கலை அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ பைக் விற்கிற முடிவை தூக்கி போட்டாச்சு. பைக்கை இனி விற்கிறதில்ல, பைக்கை வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு நம்மளே ஓட போகிறோம். ஸோ அதுதான் அடுத்த பிளான். ஸோ இப்போ பைக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டைம் வந்து கேரேஜில் தான் இருக்குது. ஸோ கேரேஜில் என்னத்துக்காக போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வயரிங் ஃபுல்லாக மாற்றணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ வயரிங் வேலைங்க செய்கிறதுக்காண்டி கேரேஜில் போட்டிருக்கேன். ஸோ அது செய்கிறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டேன். ஏன்னா ரொம்ப கொழும்புக்கு வந்து சின்ன ஒரு விஷயத்தில் ஏமாந்துட்டேன், அதுதான் சொல்லணும். இப்போ பைக்கில் இருக்க வயரிங்கை வச்சு நம்மளை பெருசாக ஓட முடியாது. ஏன்னா அதை வந்து ரிப்பேர் பண்ணவும் முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷம் பழைய பைக்குனால வயரிங் எல்லாமே ஃபுல் டேமேஜ் ஆகி தான் இருந்துச்சு. ஸோ புதுசாக வயரிங் ஆனஸ் வந்து புதுசாகவே போடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கொழும்புல பஞ்சிகாவத்தை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பைக் பார்ட்ஸுக்கு வந்து ஃபேமஸான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே இல்லாத பார்ட்ஸே இல்லை. அவ்வளோ பைக்குமான பழைய பைக்லேருந்து புது பைக்லேருந்து எல்லா பைக்குக்குமே பார்ட்ஸ் இருக்குது. ஸோ பஞ்சிகாவத்தை அப்படின்னு சொல்கிற இடம். ஸோ உங்களுக்கு அந்த பஞ்சிகாவத்தை பற்றின vlog ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ கூட பஞ்சிகாவத்தை பற்றின ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறேன். ஸோ அப்படி வந்து பஞ்சிகாவத்தையில் போயிட்டு வயரிங் ஆனஸ் வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டேன் பஞ்சிகாவத்தைக்கு.
பார்த்தீங்கன்னா பைக்கு ஃபுல்லாக வயரிங் செட்டு மாற்றுறது தான் வந்திருக்கோம். ஸோ பைக்கு இங்கே தான் இருக்குது. நான் அங்கே வேலை செய்கிறாரு அண்ணன், இங்கே அங்கே வேலை செய்கிறாரு, அவர் தான் வயரிங் மாற்ற போகிறாரு. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் லேட்டாகிட்டே இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்குது.
ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது. நான் பேச பேச உங்களுக்கு நான் ஆட் பண்ணி விட்றேன். ஸோ அங்கே போயிட்டு வயரிங் ஆனஸ் வாங்கி ஃபுல்லாக மாற்றும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். ஸோ
சுவிட்செல்லாம் மாற்றணும், அப்புறம் ஹெட்லைட்டெல்லாம் மாற்றணும். நம்ம ஹெட்லைட்லாம் அது உடஞ்சி தான் இருக்குது உள்ளுக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே மாற்றணும். அதான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிடுவோன்னு யோசிக்கிறேன்.
ஸோ வயரிங்லாம் கூட நல்ல வயரிங்லாம் வாங்கி போடணும்னு சொல்லி அங்கனக்கே இருந்த ஒரு மெக்கானிக் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன். அவர் பண்ண வேலை இருக்கே, ஐயோ அது சொல்ல போனால் கிட்டத்தட்ட நான் ஒரு 11 மணிக்கு, காலையில் 11 மணிக்கு வயரிங் செட்டை வாங்கி கொடுத்தேன். வயரிங் ஆனஸ் வாங்கி கொடுத்தேன். ஸோ அவர் கேட்ட சாமான் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தேன். பூட்டி தாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவரோட சர்வீஸ் சார்ஜ் வந்து ஒரு 4000 ரூபா மாதிரி கேட்டார். ஸோ ஓகே பரவாயில்ல பூட்டி தாங்க அப்படின்னு சொல்லி காய்ச்சி காய்ச்சி ஒரு 3500 ரூபாய்க்கு பூட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே பூட்டி தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டையும் கொடுத்துட்டேன். அவரும் பூட்டி தருவார் பூட்டி தருவார்னு பார்க்குறேன் பார்க்குறேன். கிட்டத்தட்ட பைக்கை கழட்டி போட்டு ஆள் போனவர் தான் வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து வந்தார். வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வேலை செஞ்சார், மறுபடியும் போயிட்டார்.
டைம் என்ன ஆச்சுன்னா 6 மணி ஆக போகுது. ஸோ இப்போ தான் அண்ணன் இப்போ கொஞ்சம் மணிக்கு தான் வந்தார். இன்னொரு 1.5 ஹவர் ஒரு ஹவரில் முடிச்சிடலாம் தானே எப்படியும்.
முடிச்சிருவாரு.
ஸோ கடைசி வரைக்கும் அதை ஒழுங்காக சரி செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி, சரி டைம் போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வேலையை நீட்டாக செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் அவர் செஞ்சு முடியும் போது கிட்டத்தட்ட நைட்டு 11 மணி 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் பஞ்சிகாவத்தையில் தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதையும் வயரிங்கை ஃபுல்லாக சரியாக செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதையும் ஒழுங்காக செஞ்சு கொடுக்கல. அதுலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை, சுவிட்ச் பிரச்சனை, சிக்னல் லைட் வேலை செய்யலை, ஹெட்லைட் வேலை செய்யலை, அந்த மாதிரி பயங்கரமான பிரச்சனை. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடி அடுத்த நாள் கொண்டு போயிட்டு இன்னொரு கேரேஜில் போடுவோம் அப்படின்னு சொல்லி நான் மறுபடியும் அவர் சொன்னார், நீங்கள் காலையிலே விடிய காலையிலே வந்தீங்கன்னா நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் மறுபடி ரிமூவ் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னாரு. அப்போது எனக்கு புரியலை, ஏன்னா இப்போ பூட்டும் போதே அவர் ஒழுங்காக பார்த்து எல்லாமே பூட்டிருக்கலாம் தானே, ஏன் மறுபடி வேறு சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு டவுட்டு. ஸோ சரி நான் காலையிலே வரேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கிட்டத்தட்ட நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து எனக்கு ரூமுக்கு வரவும் இயலாது. ஏன்னா பைக் எல்லாமே கழட்டி போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சிகாவத்துங்கிறது ஒரு கேரேஜ் எதுவுமே இருக்காது, ரோட்லேயே தான் பைக்கை போட்டு செய்வாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு பைக்கை வந்து தனியாக போட்டு வரவும் முடியாது. ஏன்னா அதில் அந்த பார்ட்ஸ் எதுவும் கழட்டிட்டாங்கன்னா அப்படிங்கிற நிறைய பிரச்சனைங்க இருக்குது. ஸோ அதனால் நான் பைக்கை போட்டு வரல, லேட்டானாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எடுத்துக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு மாதிரி கூல் பண்ணி கூல் பண்ணி ஒரு மாதிரி பூட்ட வச்சினேன் பைக்கை. பூட்டினதோட அப்பா அப்படின்னு சொல்லி பைக் அங்கேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் கேரேஜ் பக்கமே போகலை. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் கொண்டு போய்ட்டு அவர்கிட்டே கொடுத்தோம்னா மறுபடியும் ஏதாச்சும் வயரை வெட்டி டேமேஜ் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கொண்டு போய் கொடுக்கல. அடுத்து வந்து நம்ம ரூம்கிட்டே பக்கத்தில் ஒரு கேரேஜ் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதில் கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே நானும் பைக்கை வச்சுட்டு இப்போ நேற்று தான் கொண்டு போய் பைக்கை கேரேஜில் போட்டு வந்தேன். ஸோ அவர் நான் கொஞ்சம் நண்பக்கூடியவர் தான். ஏன்னா அவங்களோட வந்து சொப்பொன்னே இருக்கனால அவங்களோட பேர் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால நல்ல வேலைகளை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை, நான் கொண்டு போய் வெஸ்ட்டு போட்ட இடம் அது வந்து ரோட்டில் தான் செய்வாங்க. அவங்களுக்கு பேர் அப்படின்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவங்களோட கடை ஒன்றும் இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மெக்கானிக் ஷாப்புன்னு சொல்லி அவங்களுக்குன்னு துண்டாக இல்லை. அதை ரோட்டில் போயிட்டு வர்ற வாகனங்களை ரிப்பேர் பண்ணுறது, அந்த மாதிரிக்கு சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே பெருசாக கணக்கு இல்லை. ஸோ செஞ்சாலும் ஒன்று செய்யாட்டியும் ஒன்று அப்படிங்கிற மாதிரிக்கே கஸ்டமர்லாம் பெருசாக கணக்கெடுக்கவும் மாட்டாங்க. இனிமேல் அங்கே கொண்டு போய் போடுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி இங்கனக்குள்ளே பக்கத்தில் இருக்க கேரேஜிலே கொண்டு போயிட்டு பைக்கை போட்டேன் செய்கிறதுக்கு. ஸோ அதாவது வயரிங்கை ஃபுல்லாமே மறுபடியும் பார்த்து எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்கேன். ஸோ அவர்னா 2-3 நாள் டைம் கேட்டார். ஏன்னா அவர்கிட்ட பழைய வண்டிங்கெல்லாம் வந்து நிறைய வண்டிங்க கிடக்கு. ஸோ அதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் எடுக்கும், அதை செஞ்சு முடிச்சுட்டு அவங்க பைக்கை போடலாம், விருப்பமாக இருந்தால் போடுங்க தம்பி, இல்லைனா கொஞ்சம் லேட்டாகியே போடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். ஸோ ஓகே பிரச்சனை இல்லைண்ணா, லேட்டானாலும் பரவாயில்ல, எனக்கு நல்லா செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி பைக் கொண்டு போய் போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் ஆகும் நீ பைக் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுதான் நடந்த ஒரு பெரிய சம்பவமே. ஸோ அதுலேருந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு, என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா கொழும்புக்கு வர்றதுக்கு முன்னுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, கொழும்புல எல்லாமே எப்படா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சின்ன ஒரு கேப் கிடைச்சாலும் உன்னை டக்குன்னு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதாவது சல்லி விஷயத்தில் ஆகட்டும், இல்லைனா ஒரு
அந்த மாதிரிக்கே இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல டக்குன்னு ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏமாறாமல் இரு அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாவும் சொன்னார், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க, வீட்லேயும் சொன்னாங்க. ஸோ பிரச்சனை இல்லை, அதெல்லாம் போய் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் மொதல் தடவை கொழும்புல வந்து ஏமாந்துருக்கேன்னா அந்த பஞ்சிகாவத்தையில் தான் போயிட்டு ஏமாந்துருக்கேன். அதுவும் எப்படி சொல்கிறதுனே தெரியலை. பத்தாவதுக்கு காசுக்கு காசும் போயிடுச்சு, வேலையும் சரியாக செய்யலை. உங்களுக்கும் நிறைய பேருக்கு நான் சொல்கிற ஒரு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சிகாவத்தையில் மலிவாக பைக் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கலாம். பைக் பார்ட்ஸ் வந்து நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி லோக்கலோ இல்லாட்டி நல்ல ஒரிஜினலோ பார்த்து தான் வாங்கணும், வாங்கலாம். நான் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அங்கனைக்கிலே போட்டு ரிப்பேர் பண்ண போகிறீங்களா இருந்தால் கொஞ்சம் யோசித்து உங்களுக்கு அதாவது பழக்கமான யாராச்சும் கூட்டிகிட்டு போகிறது, இல்லைன்னா அங்கனைக்கிலே நீங்கள் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் யோசித்து, இல்லைன்னா கடைக்காரவங்ககிட்டே கேட்டு, நீங்கள் பார்ட்ஸ் வாங்க போகிற கடைக்கிட்டே கேட்டு யார் நல்லா செய்வா அப்படின்னு கேட்டு அவங்ககிட்டே கேட்டு ஒரு முடிவு ஒன்று எடுத்து நீங்கள் செய்ய போட்டிங்கன்னா இருந்தால் பிரச்சனை இல்லை. நான் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. நான் வயரிங் வாங்கினேன், இவர் நல்லா செய்வாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குத்து மதிப்பாக கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். ஸோ அதான் அப்படி பண்ணி விட்டார். ஸோ நீங்கள் இனிமேல் யாருமே அந்த மாதிரி தவறு மட்டும் பண்ணிடாதீங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைக்கில் வந்து டயர் ஃபுல்லாகவே தேஞ்சிருந்துச்சி. ஸோ புது டயர் போடுவோம் அப்படின்னு சொல்லி புது டயர் போட்டேன். புது டயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஐ டயர் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ உங்களை நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஸோ இதுவும் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதையும் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட டிஎஸ்ஐ டயர் வந்து 11,000 சொச்சம் வந்துச்சு. ஸோ 11,000 சொச்சத்துக்கு நான் வந்து கேஷ் பண்ணி வாங்கினேன் என்ன கேட்டிங்கன்னா இல்லை, கொக்கோ பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு பேமெண்ட் மெத்தட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பேமெண்ட் மெத்தடில் மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி, அதாவது 3 பேமெண்ட்டில் கட்டி முடிக்கிற மாதிரி டயர் ஒன்று வாங்கி போட்டேன்.
இந்த கொக்கோ பேமெண்ட்டில் எப்படி டயர் வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு நீங்கள் கொக்கோ எப்போ டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். உங்களுடைய இமெயில் அட்ரஸும் உங்களோட ஃபோன் நம்பரையும் கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸையும் கொடுத்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா, டராஸ், டிஎஸ்ஐ, இப்போ புதுசாக வந்து டிஎஸ்ஐ அந்த மாதிரிக்கே வெப்சைட்டுங்க இருக்குது தானே. ஸோ அந்த வெப்சைட்டுங்கள்லையோ இல்லாட்டி நிறைய கடைங்கள்லையும் இப்போ கொக்கோ பேமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து QR code மாதிரி ஒன்று இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணி 3 தவணையில் உங்களுடைய அந்த காசை வந்து கட்டி முடிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட எப்படி இருக்குமே, இப்போ ஒரு டயர் ஒன்று நான் போட்டேன், ஒரு 15,000 வைப்பேன். 15,000 டயரை 3ஆக பிரிப்படும். 3ஆக பிரிப்பிட்டா எவ்வளோ வரும்? 5,000 சொச்சம் வரும். பெஸ்ட்டு பேமெண்ட்டை மட்டும் நீங்கள் அந்த டைமே கட்டணும். பெஸ்ட்டு 5,000 மட்டும் நீங்கள் அப்போயே கட்டக்கூடியதாக இருக்கும். பேங்க்லேயோ இல்லைன்னா கையிலேயோ கொடுத்து பே பண்ணக்கூடியதாக இருக்கும். மிச்சம் இருக்க 10,000 பார்த்தீங்கன்னா கொக்கோ பேமெண்ட் மூலமாக அந்த கடை ஓனருக்கோ இல்லைன்னா சொப் ஓனருக்கோ போயிடும். ஸோ நம்ம கியூஆரை ஸ்கேன் பண்ணும்போது அந்த மீதி இருக்க 10,000 வந்து அவருக்கு போயிடும். அப்போ நம்மளோட டீலிங் யாரோட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ பேமெண்ட்டுக்கும் நமக்கும் இடையில தான் டீலிங் இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 10,000 வந்து 2 மாத தவணையாக நம்ம கட்டி முடிக்கணும். கொக்கோவுக்கு தான் கட்டி முடிக்கணும். அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக நிறைய டீட்டெயில்ஸ் வேணுமா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வந்து பைக் வீடியோஸ் போடுறனால பைக் டயர் வாங்குறதை பற்றி எப்படி, அதாவது இஎம்ஐயில் பைக் டயர் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று போட்டுடுறேன். ஸோ
மறக்காமல் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோவை எடுத்து கூட போட்டுடலாம். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 2-3 விஷயத்தை பற்றி பார்த்துருப்போம். ஸோ பஞ்சு காத்துக்கு போயிட்டு ஏமாறாதீங்கன்னு கூட சொல்லியிருப்பேன். அடுத்து ஒரு நல்ல விஷயமா கொக்கோ பேமெண்ட்டில் எப்படி டயர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பைக் டயருங்கெல்லாம் வாங்கலாம். ஸோ அதை நான் எப்படி வாங்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். Okay squad, bye.